பரலோக சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தை மாத்திரம் உயர்த்துகிறோம். எங்களை மறைத்துக்கொள்ள நீங்கள் இந்த செய்தி மூலமாக பேசுங்க. எதிர்பார்க்கிற மக்களுக்கு நீங்கள் சத்தியம் வேணுமே, விடுதலை வேணுமே, தாயின் மேலானவர் இந்த வார்த்தையின் மூலமாக எப்படி பேச போகிறீங்க? பேசுங்கப்பா. நீங்கள் அந்த மக்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த இறைவார்த்தையை வாசிக்கலாம். கலாத்தியர் 4:19.
என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும்
என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவு.
உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்.
மறுபடியுங்கிற வார்த்தையை சொல்றார். அப்போ கிறிஸ்துவை பெற்றெடுக்கும் போது ஒரு கர்ப்ப வேதனைப்பட்டிருக்கார். சுவிசேஷத்தினாலே ஆத்துமாக்களை பெற்றெடுக்கும் போது பிலிப்பியர் சபை 1 சொல்லும் போது உங்கள் இருதயத்தில் சுமக்கிறேங்கிறார். உங்கள் எல்லாரையும் இருதயத்தில் சுமக்கிறேங்கிறார். 12 கோத்திரங்களின் நாமங்களையும் ஆசாரியன் எப்படி அந்த வஸ்திரத்தில் சுமந்தானோ 12 கற்களோடு அடையாளங்களோடு ஒவ்வொரு கோத்திரங்களுக்கும் ஒரு பேர் நாமங்களோடு, அதே போல தான் உங்களை இருதயத்தில் சுமந்தேங்கிறார் பவுல் சொல்லுகிறார். எந்த அளவுக்கு உத்தரவாதம் செலுத்தியிருக்கிறார். கிறிஸ்துவை பெற்றெடுப்பதற்கு ஒரு கற்ப வேதனைப்பட்டார். இங்கே மறுபடியும் எழுதுகிறார், மறுபடியும் உங்களை உலகத்திலிருந்து பாவத்திலிருந்து மரண ஆக்கினிலிருந்து உங்களை அங்கிருந்து பெற்றெடுப்பதற்கு சுவிசேஷத்தை கொடுத்தார். பெற்று எடுத்த பிறகு உங்களை கிறிஸ்து உங்களுக்குள்ள உருவாகுவதற்கு மறுபடியும் நான் கற்ப வேதனைப்படுகிறேங்கிறார். முதல் உலகத்திலிருந்து பாவத்திலிருந்து உங்களை அங்கிருந்து வேறு பிரிக்க ஒரு கற்ப வேதனை. ரெண்டாவது சொல்ற மறுபடியும் கற்ப வேதனை, உங்களை உருவாக்கணுமே, கிறிஸ்துவை உங்களுக்குள்ள உருவாகணும். கிறிஸ்து உருவாகினா தான் நீங்கள் கிறிஸ்துவ சாயலாக வளர முடியும். அப்படி அடித்து விட சொல்லிக் கொடுக்கணும், உபதேசங்களை சொல்லிக் கொடுக்கணும், சத்தியத்தை சொல்லிக் கொடுக்கணும், ஒரு அன்பை சொல்லிக் கொடுக்கணும், சகிக்கிறத, பொறுமையாக இருக்க, விட்டு கொடுக்கிறத, இதெல்லாம் தன் வாழ்க்கையில் வாழ்ந்து அதை முன்மாதிரியை வைத்து தான் அந்த பிலிப்பியர் சபைக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறார். கற்று நிச்சயத்து கொண்டு நிலைத்திருந்து நான் கற்று கை கொண்டு அதை போதிக்கிறேங்கிறார். இது கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, ஒரு விசுவாசியை ரட்சிப்பில் கொண்டு ஒரு கற்ப வேதனை, ரெண்டாவது விசுவாசியில் கிறிஸ்து உருவாகிற அடுத்த ஒரு மறுபடியும் நான் கற்ப வேதனைப்படுகிறேங்கிறார். இப்பேற்பட்ட ஒரு உத்தரவாதத்தோடு பவுல் செயல்படுகிறார். தெசலோனிக்கே சபையாரை குறித்து தாயா பட்சமாக பேசினார். இங்கே பிலிப்பியர் சபைக்கு சொல்கிறாரு, நான் கிறிஸ்து உங்களுக்கு கற்ப வேதனைப்படுகிறேங்கிறார். உங்கள் நாமங்களை சுமக்கிறாரு, இருதயங்களை சுமந்து எப்போது நீங்கள் என்னென்ன நிலைமையில உங்கள் ஞாபகம் வருதோ அப்போல்லாம் உங்கள் பலவீனம், நீங்கள் பிரச்சனை, நீங்கள் உங்களுடைய ஜெப குறிப்புகளாக வச்சு படுக்கும்போது, திரும்பும் போது, எழுந்திருக்கும் போதெல்லாம் அந்த விண்ணப்பத்தை செய்திருக்கிறார்.
ஒரு தாயானா தன் பிள்ளைக்கு நிறைவேற்ற வேண்டிய காரியத்தை நிறைவேற்ற வரைக்கும் மனசில் இருக்கும், இருதயத்தில் சுமந்து பாரமாக கொண்டுட்டு போவான். அதை போல பவுல் தன்னுடைய பிள்ளைகளுக்கு உள்ள எதிர்கால திட்டங்களை நிறைவேற்ற அவங்களை செய்ய வேண்டிய கடமைகளை எப்படி உத்தரவு செய்யணுங்கிற கடமையோ, அப்படிப்பட்ட ஒரு தாயாக பவுலை ஆண்டவர் செயல்பட வைத்திருக்கிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுலுக்குள்ளேருந்து செயல்பட்ட அந்த தாயின் மேலான கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருந்து பலருக்கு பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிறிஸ்து உங்களுக்குள்ள உருவாகும் அளவும் மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் சொன்னாரே. இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகள், கிறிஸ்து உங்களுக்குள்ள உருவாகுவதற்கு தான் இந்த சத்தியம், இந்த உபதேசம், வீட்டுக்கூட்டம், வெளிக்கூட்டம், சுவிசேஷ கூட்டம், இதெல்லாம் கிறிஸ்து உங்களுக்குள்ள உருவாகுவதற்கு தான். இதை நீங்கள் உருவாகுவதற்கு அர்ப்பணிங்க. நீங்கள் உங்களுக்குள்ளது கிறிஸ்து சாயல் வெளிப்படணுமே. அப்போ தான் ஜனங்கள் உங்களை பார்க்க மாட்டாங்க, இயேசுவை பார்ப்பாங்க. அப்போ தான் ஆண்டவர் அறிஞ்சு சபைக்குள்ள வருவாங்க. இந்த மகிமை வெளிப்படட்டும். ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, பவுல் சொல்லுகிறாரே, மறுபடியும் கிறிஸ்து உங்களுக்கு உருவாகும் அளவும் சிறு பிள்ளைகளை சொல்வது போல சொல்கிறேன், நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன், கர்ப்ப வேதனைப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம். செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.